Hi hello welcome to my channel. எங்களோட வீட்டை எவ்வளோ அழகாக டெக்கர் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நேச்சுரல் பல்ப் மாதிரியே தெரியுது. ஸோ ஓவரால் வியூ இதுதான் இருக்கும்.
ஒரு வழியாக எப்படியோ வீடை ஒழுங்குபடுத்தியாச்சு. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போகல எங்கள் குட்டி. ஃபுல் டே இன்றைக்கி Tuesday. அவருக்கு உடம்பு முடியாததுனால படுத்துட்ருக்காரு. என்னென்னு கேட்டு பார்ப்போம். ஸ்கூலுக்கு கிளம்பவே இல்லை.
ஸோ சார் ஸ்கூல் கிளம்புங்க. என்ன ஏன் படுத்துட்ருக்க? ஜுரம் வந்துருச்சுங்கோ, ஃபீவர் வந்துருச்சு. தமிழ் எக்ஸாம்னாலே என் பையனுக்கு ஃபீவர் வரும், அப்படி தானேப்பா? தமிழ் எக்ஸாம்னாலே அவருக்கு ஃபீவர் வந்துடும். அது இப்போ வந்துருச்சு. ஸோ இவரை வந்து எப்படி கிளப்பி எப்படி அனுப்ப போகிறேன்னு தெரியல. எப்படியும் ஆஃப்டர்நூன் மேலே தான் ஸ்கூலில் அனுப்பணும். காலையில் வந்து அனுப்ப முடியாது. ஸோ டயர்டாக இருக்கான். அதனால் மத்தியானம் ஆஃப்டர்நூன் அப்போது ஸ்கூலில் கூட்டு போய் விடலான் இருக்கேன். ஸோ அது ஃபீவர் வந்திருக்கு. அவனுக்கு என்ன வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறது, கஞ்சியா டிஃபனான்னு தெரியல. ஸோ வாங்க கஞ்சி தான் கொடுக்கலான்னு ஐடியா வந்துருச்சு. ஸோ கஞ்சி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான நொய் கஞ்சி. இதை தான் சாருக்கு கொடுக்க போகிறேன். சீக்கிரம் கட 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 கடன்னு குடிச்சிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கா? குடி சீக்கிரம், குடித்தாதான் உடம்புல தெம்பு வரும். ஸோ இன்றைக்கி எனக்கான பிரேக்ஃபாஸ்ட் இட்லி சன்னா, ஒயிட் சன்னா போட்டு குருமா வச்சுருக்கேன். அதுதான் இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து மிஷின் ஓடிட்டுருக்குது. துணி எடுத்து போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே மாடிக்கு போயாச்சு, துணி காய வைக்கலான்ட்டு. போனால் பாருங்கள் எங்கள் மாடி. இதுக்கப்புறம் எங்களோட மாடி வந்து ஒரு பூந்தோட்டமாக மாறிடும். ஏன்னா வந்து மரத்தில் இருக்கிற பூவெல்லாம், பக்கத்தில் மரம் இருக்குது, அதில் இருக்க பூவெல்லாம் விழுந்து எங்களோட மாடியே ஒரு ஃப்ளவர் பெட் மாதிரி ஆகிடும். அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும் எனக்கு. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ட்ரிக் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். குனிஞ்சி, நம்ம ஊர் பக்கம்லாம் குனிஞ்சு தான் நம்ம பெருக்குவோம். என்னால் நம்ம வயசாயிடுச்சு இல்லையா, நம்மளோட ஏஜ் வந்து நம்மளுக்கு காமிச்சிருது சில பல வியாதிகளை. அந்த மாதிரி வந்து எனக்கும் வந்துருச்சு. அதனால வந்து ஒட்டரை குச்சி எடுத்து பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். அடித்து எல்லாத்தையும் பெருக்கி நவுத்தி எடுத்துகிட்டு போய் ஒரு ஓரமாக விட்டாச்சு. இந்த மாதிரி சேர்த்து வைக்கிற குப்பையில் தான் நான் செடியெல்லாம் வைப்பேன். சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படி தான் ஒரு டப்புக்குள்ளே போட்டு சேர்த்து வச்சு தண்ணி ஊற்றி ஊற்றி வச்சு அது நல்லா மக்கி போய் நல்ல மண்ணாக உரமாக கிடைக்கும். அப்படி தான் நான் வந்து பண்ணுவேன். இப்போ ஒரு வழியாக பெருக்கி முடிச்சுட்டு துணி தான் காய வைக்க போகிறேன். அடிக்கிற வெயிலுக்கு வந்து துணி அப்பளம் போல் காஞ்சிருது. காலையில் போட்டால் 4 ஹவர்ஸ், ஒரு 10 o'clock போட்டால் 12 o'clock அந்த மாதிரி எடுத்துருவேன் சார் டக்குன்னு. ஒரு சிலது தான் காயாமல் இருக்கும். இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது கீழே என் பையன் வந்து ஃபீவரு உடம்பு முடியலன்னு சொல்லி ஆஃப் டே லீவ் எடுத்தார். ஆனால் கீழே அவர் சேட்டை பண்ணிவிட்டு டிவி பார்த்துட்டு உட்காண்ட்ருக்குது. என்னங்க பண்ணுறது, என் பிள்ளை மாதிரி தான் உங்கள் வீட்லேயுமே குட்டிங்க இருக்குமா என்னன்னு தெரியல. ஸ்கூலுக்குன்னு சொன்னால் கை கால் உதறுது, ஃபீவர் வந்துடுது, ஒன்றும் முடியல அப்படின்பாரு. சரி ஓகே லீவ் போட்டுக்கோன்னு சொன்னால் அந்த ஃபீவருக்குமே எப்படி தான் தெரியுமோ தெரியல, அந்த ஃபீவருமே ஓடியே போயிடுது. எவ்வளோ ஹாஸ்பிட்டல், எத்தனை ஊசி, எத்தனை மருந்து கொடுத்தாலும் அந்த ஃபீவர் போகாது. ஸ்கூலுக்கு லீவ் போடுன்னு சொன்ன அடுத்த செகண்டே அந்த ஃபீவராக இருக்கட்டும், லூஸ் மோஷனோ எதுவோ, வயிறு வலியோ, கண்ணு வலியோ, தலைவலியோ, எந்த வலியாக இருந்தாலும் எப்படி போகுதுன்னே தெரியல. சூப்பராக இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, டேப்லெட்லாம் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கான். சரி அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆகட்டும்ன்ட்டு விட்டாச்சு, டிவி பார்க்கட்டுன்ட்டு விட்டுட்டு என்னோட சில பல வேலைகளை முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக லஞ்ச் செய்ய வேண்டியது தான்.
ஸோ தக்காளி தொக்கு வச்சிட்ருக்கேன். ஃபீவராக இருக்குது, கஞ்சி மத்தியானம் குடிக்கிறியான்னு கேட்டால் இல்லை, தக்காளி சாதம் வேணும்னா. சரி நல்லா சுல்லுன்னு அவனுக்கு பிடிச்ச மாதிரி தக்காளி தொக்கு வச்சுட்டேன். அப்படியே முட்டை ஆம்லெட்டும் கேட்டிருந்தான். சரி ஃபீவர் அடித்த வாய்க்கு என்ன பிடிக்கும்னு நமக்கு தெரியும் இல்லையா, அதனால் தக்காளி தொக்கு வச்சுட்டு முட்டை ஆம்லெட் தான் போட போகிறேன். ஸோ இப்போது தக்காளி தொக்கு ரெடி பண்ணிவிட்டு முட்டை ஆம்லெட் ஊற்றியாச்சு. தக்காளி சாதத்துக்கு முட்டை சத்தம் போடாதப்பா. அது எப்படி தாங்க ஸ்கூலுக்கு வந்து போன்னு சொன்னால் உடம்பு சரியாம ஆயிடுது, லீவ் போட்டால் சரியாயிடுது ஃபீவர். சூப்பராக எண்ணெய் தெளிய தெளிய வச்சுருக்க தக்காளி தொக்கு கொஞ்சமாக சேர்த்து. ஸோ ஒயிட் ரைஸ் ரெடி ஆயாச்சு. இப்போ அதுக்குள்ளே தக்காளி தொக்கு ஆம்லெட் வாசம் தூக்குது. 2 முட்டையில் அவருக்கு பாதி எனக்கு பாதி. ஸோ இன்னைக்கு லஞ்ச் வந்து ஃபீவர் அடித்த வாய்க்கு தக்காளி தொக்கு முட்டை ஆம்லெட் இதுதான். இப்போ சாப்பாடு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக போகிறேன். இந்தா சாப்பிட்டு பார்க்கலாம். சரி, ஸோ தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பிடிக்கும் தக்காளி சாதம் வித் முட்டை ஆம்லெட்? பசி எடுக்குது. நானும் என் பையனும் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
பவுச்சா? டெய்லி ஏதாவது ஒன்று கேட்டுட்டே இரு. எடுத்துட்டியா? எடுத்துட்டியாப்பா? ஸோ ஸ்கூலுக்கு விட கிளம்பியாச்சு. போய் விட்டுட்டு வரேன். ஆ. ஸோ குழந்தைய ஒரு வழியாக உள்ளே விட்டாச்சு. விட்டுட்டு வெளியவே நின்றுட்டு இருந்தேன். எனக்கு மனசே இல்லை வீட்டுக்கு போக. கூடவே போய் கிளாஸ் ரூமில் உட்காந்தாலும் அவங்க பர்மிஷன் கொடுத்தா உட்காந்தாலும் உட்காந்துருப்பேன். ஒரு வழியாக விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது ஈவினிங்கு. என் அம்மா வந்து சண்டே வந்திருந்தாங்க. அம்மா வீட்டிலேருந்து ஒரு சில திங்ஸ் வந்தது. அதில் இதுவுமே ஒன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் வந்து அரைக்கணும், மிஷினில் வாங்கிட்டு போயிட்டு க்ளீன் பண்ணி அரைக்கணுமேன்னு கொஞ்சம் சலுப்பாக இருந்தது. நான் மனசில் நினச்சது என் அம்மாவுக்கு நிறைய தடவை கேட்டு அவங்க அதை செஞ்சு எடுத்துன்னு வந்துடுவாங்க. அதுதான் இது பேர் ராகி மாவு, கேவுரு மாவு தான் இது. யாரெல்லாம் நான் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ருக்கீங்க? இது வந்து என் அப்பாவோட அம்மா செஞ்சு கொடுப்பாங்க கேவுரு மாவு. எங்கள் வீட்லேயே நாங்கள் வந்து நல்லெண்ணெய் செக்காடி இருக்கோம். அந்த நல்லெண்ணெய் நான் இப்போது கடையில் வாங்கின எண்ணெய் தான். அந்த நல்லெண்ணெய் நாங்கள்லாம் குடிப்போம் நல்லெண்ணெயை. ஓ ஐயோ அப்பா, அப்படியே எடுத்து வாயில் போடணும் போல் இருக்குது நல்லெண்ணெய். கொஞ்சம் போல் சுகர், நாட்டு சர்க்கரை ஆர் நான் வெல்லம் இருந்தால் பரவ ஓகே. கொஞ்சம் போல் சுகர் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அந்த நல்லெண்ணெய் வாசனைக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்கும். கால்சியம், அயன், ரத்த சோகை இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க. நல்லெண்ணெயோட ஒரே நிமிஷம், நல்லெண்ணெயோட ஸ்மெல்லுக்கும் கேவர் மாவு ஸ்மெல்லுக்கும் அட்டகாசமாக இருக்குது. கொஞ்ச நாளாகவே ரொம்ப நாளாகவே கிரேவிங்காக இருந்தது. என்னென்னா கேவுரு மாவு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணுன்னு. இது எங்கள் பாட்டி கொடுக்கும்போதெல்லாம் பிடிக்கல, இப்போது ரொம்ப கிரேவிங்காக இருக்குது. இது என்ன இது இப்படிலாம் சாப்பிடுவீங்களான்னா சாப்பிட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் பிடிக்கும், கேவுரு மாவு பிடிக்குங்கிறவங்களுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேவுரு மாவு சாப்பிட போகிறேன். ஆஹா,
ரொம்ப நாள் ஆசையை சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாய்.